Welcome to Vs Fam channel. இன்றைக்கி Vs Fam சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து தஞ்சாவூர் உரப்பாடை செய்கிறதுக்காக நான் எடுத்துருக்குறேங்க. அந்த தஞ்சாவூரில் வந்து இது ஒரு ஸ்பெஷலு, இந்த உரப்பாடான்றது ஸ்பெஷல். அதுக்கே நாங்கள் அந்த தஞ்சை பெரிய கோயிலுக்கு போனால் அந்த கடத்தெருவுக்கு போவோம், இந்த அடை சாப்பிட்றதுக்காகவே, அந்த உரப்பாடை சாப்பிட்றதுக்காகவே. தஞ்சாவூரில் இது பாரம்பரிய அடைன்னு சொல்லுவாங்க. இந்த அடைக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது பச்சரிசி ஒரு கப்பு, இந்த கப்பால். அதே மாதிரி புழுங்கல் அரிசி ஒரு கப்பு. இப்போது துவரம்பருப்பு ஒரு கப்பு, கடலைப்பருப்பு ஒரு கப்பு, உளுந்து ஒரு கப்பு. இது தாங்க சமமாக எடுத்துக்கணும். எல்லாத்தையுமே நம்ம எவ்வளோ அதிகமாக நம்ம போடுறதா இருந்தாலும் நம்மளுக்கு இப்போ நிறையா போட்டுக்கலாம். எங்கே ஆழாக்கு கணக்கில் போட்டாலும் போடலாம். வேறு வந்து நம்மக்கிட்ட வந்து மெஷர்மெண்ட்டு கப்பு இருக்குது இல்லையா, அதால் கூட போட்டுக்கலாம். இப்போ என்கிட்ட இருக்கிறது இந்த கிண்ணத்தால் தான், இந்த சின்ன கப்பால் தான் நான் போட்டுக்கினேன். இப்போ பசங்க வேறு லீவில் வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போ இந்த சம்மருக்கு நம்ம ஏதாவது செய்து கொடுக்கணுன்றது நம்ம நினச்சிக்கினே இருப்போம். இன்றைக்கி அந்த வகையில் இன்றைக்கி வந்து நம்ம இந்த அடையை செய்து பசங்களுக்கு இதுக்கு தேங்காய் சட்னி தான் நல்லாயிருக்கும். இது ஒரு 4 மணி நேரம் ஊறணும். இது எல்லாத்தையுமே ஒன்றா 4 மணி நேரம் ஊற வச்சு இதுக்கு காஷ்மீர் சில்லி 3 எடுத்துருக்குறேன். காரம், ஏன்னா பசங்க நம்ம அந்த சில்லி போட்டால் காரம் இருக்கும், அதனால் இந்த சில்லி எடுத்துருக்குறேன். காரம் இல்லாத இருக்கிறதுக்கு இது ஒரு 4 மணி நேரம் ஊறட்டுங்க. கழுவி 4 மணி நேரம் ஊற வச்ச பிறகு நம்ம எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். 4 மணி நேரம் ஊறிடுதுங்க. இந்த மிளகாயை போட்டுக்கலாம். அதை போட்டுக்கின்னு இப்போ அதில் கொஞ்சம் சோம்பு, இதுக்கு தேவையான உப்பு, இதுக்கு தேவையான உப்பு. இதை முதல்ல ஓட்டிக்கணும் வரேன். இதை நல்லா ஓட்டிக்கின்னு வந்து அப்புறமா நம்ம பருப்பு போட்டுக்கலாம். இப்போ பருப்பு போட்டுக்கலாம். தண்ணியே இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு போட்டுக்கணும். கட்டியாக இருந்தால் தான் அடை செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அரைச்சின்னு வந்துடுறேன். இப்போது இந்த மாவு இதில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம்.
இதுக்கு தேவையானது இஞ்சி, இஞ்சி சீவி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம். நம்ம வெஜிடபிள் எது இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். இந்த வெள்ளை பூசணிக்காய், சொரக்காய், பீக்கங்காய், வெஜிடபிள் நம்மக்கிட்ட எது இருக்குதோ அதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ என்கிட்ட கேரட்டு தான் இருந்தது, அதனால் கேரட்டை போட்டுக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம வெஜிடபிள் போட்டு செய்யலாம். ஏன்னா இது பசங்களுக்கு நல்லா சத்து, சத்தும் கூட. இப்போது தேங்காய், இதை நாம் இப்போ நல்லா பிசைஞ்சிருக்கலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயம், பெருங்காயம், இதில் கொஞ்சம் ஜீரகம், வாசனைக்காக. கொஞ்சம் மஞ்சத்தூள் இதில். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு. உப்பு கரெக்டாக இருக்குது, பார்த்துட்டேன். இப்போ நம்ம எண்ணெய் ஒரு ஸ்பூனு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
மிதமான தீயில தான் வேகணும், வேகமாக வைக்கக்கூடாது. ஏன்னா உள்ளே வேகாது. இதை மாதிரி பண்ணாதான் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் மேலே கிறிஸ்பியாகவும் இருக்கும். நல்லா வெந்து வரும்போது உள்ளே சாஃப்டாக இருக்கும், மேலே கிறிஸ்பியாக நல்லா இருக்கும், மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு. இதில் நம்ம எது வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம வெஜிடபிள் எது இருக்குதோ, இப்போ கீரை கூட நம்ம எந்த கீரை வேணுமோ அதை கூட போட்டுக்கலாம் அந்த தஞ்சாவூர் உரப்படையில். ஆனால் அவங்களாம் கீரை போட மாட்டாங்க, வெஜிடபிள் தான் போடுவாங்க. நமக்கு தேவைன்னா கீரை போட்டுக்கலாம்.
சார்ஜ் இல்லை. சார்ஜ் இல்லை.
இரு, கொஞ்சம் நேரம் வேகட்டும். வேகணும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். தஞ்சாவூர் உரப்படை ரெடி ஆகிடுத்துங்க. இந்த மாதிரி ரெசிபி செய்து பசங்களுக்கு கொடுங்க, பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு சைட் டிஷ் வந்து வேர்க்கடலை சட்னி வச்சுருக்கிறேன், முருங்கைக்கீரை கூட்டு. இந்த கீரை இதில் போட்டு செய்திருந்தால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் கீரை கூட்டாக வச்சுருக்கிறேன். கூட்டு வேர்க்கடலை சட்னி இதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், நல்லா அந்த வேர்க்கடலை சட்னி சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கீரை கூட்டு, முருங்கைக்கீரை கூட்டு, முருங்கைக்கீரை இதில் தான் போட்டு செய்யலான்னு பார்த்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் ரெண்டு சைட் டிஷ் வச்சுட்டேன். எது பிடிக்குதோ அதை சாப்பிடட்டும்.